ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பமான Bigg Boss Tamil இது வரைக்கும் ஏழு சீசன்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா சீசன்களையும் கமல்ஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணார். இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, இன்னும் சில வாரங்களில் ஆரம்பமாக போகிற பிக் பாஸ் சீசன்லேருந்து கமல் விலகுவதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதற்கான காரணமாக நிறைய படங்கள் லைனப்ஸில் இருக்கிறதால விலகிறதா மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. கமலுடைய அப்கமிங் மூவிஸ்னு பார்த்தா தக் லைஃப், கல்கி டூ, இந்தியன் த்ரீ, அன்பறிவு டைரக்ஷனில் ஒரு மூவின்னு ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. இந்த எல்லா படங்களுமே ஹை பட்ஜெட்டில் இருக்க எதிர்பார்ப்புள்ள படங்கள் தான். வேறு யார் பிக் பாஸ் சீசனை அடுத்து ஹோஸ்ட் பண்ணுவாங்கிற கேள்வியை பலரும் இப்போ சோசியல் மீடியாவில் கேட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே சில நாட்களுக்கு கமல்ஹாசனுக்கு பதிலாக ரம்யா கிருஷ்ணன், சிலம்பரசன்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களையே யாராவது இனி ஹோஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லை புதுசாக வர போகிறாங்களான்றதை வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இது வரைக்கும் தமிழில் நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன்களில் உங்களுடைய ஃபேவரட் சீசனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஃபேவரட்டான சீசன்னா அது பிக் பாஸ் சீசன் த்ரீ தான். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.